Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஜிஎஸ் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து தமிழ் டெஸ்ட் நமக்கு போயிட்டுருக்கு. அதை பார்க்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பன்னிரெண்டு டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதை அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லேருந்து பார்க்க போகிறோம். வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான டாபிக் அது. குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி. ஏன்னா யூனிட் சிக்ஸில் தான் வந்து நமக்கு அதிக கொஷின்ஸ் வந்து இப்போ வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாலிட்டி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், இதிலிருந்து தான் வந்து அதிகமாக நமக்கு கொஷின் ஆகுது. அதனால் அதிகமாக கொஷின் ஆகிற ஏரியாலாம் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன். டெய்லியும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினாக பார்க்கலாம். தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் ஒரு நூறு நூற்றம்பது கொஷின் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சீரியஸை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த சீரீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் வரைக்குமே டெஸ்ட்டு போகும். ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். தென் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அவுட் சோர்ஸ் தமிழ் மெட்டீரியல்லாம் அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. பையம்பள்ளி டேஸ் காலத்துடன் தொடர்புடையது. பையம்பள்ளி டேஸ் காலத்துடன் தொடர்புடையது. எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு one or two second wait பண்ணுறேன். ஓஎம்ஆர் ஷீட்டோ அப்படி இல்லைனா நோட்டோ இருந்தால் உங்களோட ஆன்சரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பையம்பள்ளி டேஸ் காலத்துடன் தொடர்புடையது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ புதிய கற்காலம். பையம்பள்ளி டேஸ் காலத்துடன் தொடர்புடையது, புதிய கற்காலம். அடுத்து செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. Answer option B Keezhadi. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் வந்து நமக்கு கீழடி அகழ்வாய்வில் வந்து கிடைச்சிருக்கு. கீழடி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கீழடி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். செதுக்கு வேலைப்பாடு உடைய கார்னீனியன் மணிகள் டேஸை சேர்ந்தது. செதுக்கு வேலைப்பாடு உடைய கார்னீனியன் மணிகள் டேஸை சார்ந்தது. ஆன்சர் ஆப்ஷன் பி பெருங்கற்கால ஹீம சின்னங்கள். பெருங்கற்கால ஹீம சின்னங்கள்.
அடுத்து நாலாவது கொஷின் பார்க்கலாம். ஓகேங்களா? பின்வரும் அறிக்கைகளில் எது யாவை சரியானது? பின்வரும் அறிக்கைகளில் எது யாவை சரியானது? Answer option C. நாலாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஹோமினின் என அழைக்கப்படும் மனித மூதாதை இனத்தால் உருவாக்கப்பட்ட கற்கால கருவிகளிலேயே காலத்தால் முந்தைய பகுதியை சேர்ந்த கற்கருவிகள் தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்பட்டன. இதுவும் கரெக்டு. இப்பழங்கற்கால கருவிகள் சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில் குறிப்பாக அதிரம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் கிடைத்துள்ளன. அதிரம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் கிடைத்துள்ளன. அதிரம்பாக்கத்தில் நடந்த தொல்லியல் அகழ்வாய்வுகளும் அங்கு கிடைத்த செய்பொருட்களை காஸ்மிக் கதிர் மூலம் காலத்தை கணிக்கும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதும் அங்கு சுமார் one point five to two million ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்திருப்பதை காட்டுகின்றன. இந்த கூற்றுகள் அனைத்தும் சரி. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை கீழ்கண்ட எந்த இடத்திலிருந்து கிடைத்த இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் புளோரிடா என்னும் இடத்தில் உள்ள பீட்டா அனலிட்டிக் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பியது? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை கீழ்கண்ட எந்த இடத்திலிருந்து கிடைத்த இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் புளோரிடா என்னும் இடத்திலுள்ள பீட்டா அனலிட்டிக் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பியது? Answer option B Keezhadi. Dindigul மாவட்டம் பழனிக்கு அருகேயுள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான்கோம்பை ஆகிய இடங்களில் டேஸ் காணப்படுகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தில் மானூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளாளன்கோட்டை, திண்டுக்கல்ல புலிமான்கோம்பை ஆகிய இடங்களில் எது காணப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் டி நடுக்கற்கள். எல்லா இடத்துலையுமே நமக்கு நடுக்கற்கள் கிடைச்சிருக்கு. இங்கு ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ளன. இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வணிக தொடர்பிற்கு மேலும் சில சான்றுகளாகும். இங்கு ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ளன. இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வணிக தொடர்புக்கு மேலும் சில சான்றுகளாகும்.
Answer option B Keezhadi. Answer B Keezhadi. இந்திய வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? இந்திய வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? Answer option C Alexander Cunningham. Alexander Cunningham. இந்தியாவின் முதலாவது பழங்கற்காலத்தைய கைக்கோடாரி டேஸால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவின் முதலாவது பழங்கற்காலத்தைய கைக்கோடாரி டேஸால் கண்டுபிடிக்கப்பட்டது. Answer option C R B Foote. R B Foote. இங்கு கிடைத்துள்ள அரிசி நிரம்பிய பானை மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்தது என்பதை மெய்க்கு மெய்ப்பிக்கிறது. எங்கு கிடைத்துள்ள அரிசி நிரம்பிய பானை மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்தது என்பதை மெய்ப்பிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பொருந்தல். ஷார்ட்கட் வேணால் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமையாக இருந்தால் அரிசி சாதம் கிடைக்கும், இல்லைனா கூழ் தான் அப்படின்னு நீங்கள் சும்மா ஒரு ஷார்ட்கட் போட்டுக்கோங்க கஷ்டமாக இருந்தால். அடுத்து பதினோராவது கொஷின், பின்வரும் அறிக்கைகளில் எது யாவை சரியானது? கீழ் பழங்கற்கால கருவிகள் வட ஆற்காடு, தருமபுரி பகுதிகளும் கிடைத்துள்ளன. இப்பகுதி மக்கள் செய்பொருட்களுக்கு பசால்ட் எனும் எரிமலை பருக்க பாறைகளை பயன்படுத்தினர். தமிழ்நாட்டின் தென்பகுதியிலும் இலங்கையிலும் இந்த கீழ்ப்பழங்கற்கால பண்பாட்டிற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மட்டும் கரெக்டு. கீழ் பழங்கற்கால கருவிகள் வட ஆற்காட்லேயும் தருமபுரியிலையும் கிடைச்சிருக்கு. இப்பகுதி மக்கள் செய்பொருட்களுக்கு பசால்ட் எனும் எரிமலை பாறைகளை பயன்படுத்தியுள்ளனர். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கண்ணாடி மணிகள் உற்பத்தி செய்யும் இடங்களில் ஒன்றாக தொல்பொருள் அகழ்வாராய்ச்சிகள் நிறுவியுள்ளதால் பொருந்தல் என என்ற கிராமம் நிறுவப்பட்டுள்ளது. பொருந்தல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கண்ணாடி மணிகள் உற்பத்தி செய்யும் இடங்களில் ஒன்றாக தொல்பொருள் அகழ்வாராய்ச்சிகள் நிறுவியுள்ளதால் பொருந்தல் என்ற கிராமம் நிறுவப்பட்டுள்ளது. பொருந்தல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது?
திண்டுக்கல். பொருந்தல் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து பின்வருவனவற்றை பொறுத்துக. தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள். தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள். Answer option D Keezhvalai. Keezhvalai எங்கே இருக்குது? விழுப்புரம். கீழ்வாலை வந்து விழுப்புரம். உசிலம்பட்டி இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை. உசிலம்பட்டி வந்து பார்த்திங்கன்னா மதுரை. குமுதிபதி கோவை. குமுதிபதி கோவை. பொறிவரை நீலகிரி. பொறிவரை வந்து நீலகிரி. கீழ்வாலை. கீழ்வாலை வந்து எங்கே இருக்குது? விழுப்புரம். உசிலம்பட்டி மதுரை. குமுதிபதி கோவை. பொறிவரை நீல நீலகிரி. பதினான்காவது கொஷின், பின்வரும் அறிக்கைகளில் எது யாவை சரியானது? பின்வரும் அறிக்கைகளில் எது யாவை சரியானது? மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானிடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். வரலாற்றுக்கு முந்திய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருள்களையும் பற்றிய படிப்பது தொல்லியல் ஆகும். மானிடவியல் மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானிடவியல் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி எல்லாமே கரெக்டு. இரும்பு உருக்குவதற்கான சான்றுகள் பின்வரும் தளத்துடன் தொடர்புடையது. இரும்பு உருக்குவதற்கான சான்றுகள் பின்வரும் தளத்துடன் தொடர்புடையது. ஆதிச்சநல்லூரா, கீழடியா, பொருந்தலா, பையம்பள்ளியா? Answer option D Paiyampalli. Paiyampalli. மானிடவியல் எனும் சொல் இரண்டு டேஷ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரோபஸ் என்பதன் பொருள் மனிதன். லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணம். மானிடவியல் என்னும் சொல் இரண்டு டேஷ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரோபஸ் அப்படின்னா மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் காரணம். கிரேக்க வார்த்தையிலிருந்து மானிடவியல் என்னும் சொல் பெறப்பட்டது. பையம்பள்ளி என்பது டேஸில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கற்கால தளமாகும். பையம்பள்ளி என்பது டேஸில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கற்கால தளமாகும்.
ஆன்சர் வேலூர். பையம்பள்ளி எங்கே இருக்குது? வேலூரில் இருக்குது. பழைய கற்கால மனிதன் ஒரு கடினமான கல்லை பயன்படுத்தினான். அது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. பழைய கற்கால மனிதன் ஒரு கடினமான கல்லை பயன்படுத்தினான். அது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Answer option B quartzite. Quartzite. பெருங்கற்கால பண்பாட்டில் இறப்பிற்கு பிந்தைய வாழ்க்கை பற்றிய நம்பிக்கையை வெளிப்படுத்திய கொடுமணல் அகழ்வாராய்ச்சி எந்த மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகிறது? பெருங்கற்கால பண்பாட்டில் இறப்பிற்கு பிந்தைய வாழ்க்கை பற்றிய நம்பிக்கையை வெளிப்படுத்திய கொடுமணல் அகழ்வாராய்ச்சி எந்த மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகிறது? Answer option A Erode. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் டேஸ் மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் டேஸ் மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. நீலகிரி. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் இன்னும் கிராமங்களில் யூஸ் பண்ணுறாங்க. கல்லை பயன்படுத்தி நெருப்பை உண்டாக்குவது. தீப்பாறைகள் எவ்வாறு உருவாகின்றன? தீப்பாறைகள் எவ்வாறு உருவாகின்றன? ஆன்சர் பி எரிமலை செயல்பாடு மூலம் உருவாக்கம். எரிமலை செயல்பாடு மூலம் உருவாக்கம். இங்கு தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட முன்னூற்றுக்கும் அதிகமான மட்பாண்டங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இங்கு தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட முன்னூற்றுக்கும் அதிகமான மட்பாண்டங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கொடுமணலா, கீழடியா, பொருந்தலா, பையம்பள்ளியா? Answer option A Kodumanal. Tamil Brahmi எழுத்துக்களை கொண்ட முன்னூற்றுக்கும் அதிகமான மட்பாண்டங்கள் கொடுமணல்ல ஃபைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். பண்டைய தமிழகத்தின் பெருங்கற்காலம் சங்க காலத்திற்கும் முந்தைய காலத்தோடு ஒத்துப்போகிறது. பண்டைய தமிழகத்தின் பெருங்கற்காலம் சங்க காலத்திற்கும் முந்தைய காலத்தோடு ஒத்துப்போது. கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் ஒரு கூறாக உள்ளது. கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் ஒரு கூறாக உள்ளது. மேற்கூறிய கூற்றுகள் தொடர்பாக பின்வருவனவற்றில் எது எவை சரியானது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டுமே வந்து சரி. ஆப்ஷன் ஏ இருபத்தி மூணுக்கு ரெண்டுமே சரி. மெகாலித் என்பது டேஸ் சொல்லாகும். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல் என்று பொருள். மெகாலித் என்பது டேஸ் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிரேக்கம். மெகாலித் என்பது கிரேக்கம். Last and final question. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். இடை பழங்கற்கால பண்பாடு தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் தென்பகுதியில் தே புதுப்பட்டி, சீவரக்கோட்டை ஆகிய இடங்களில் மத்திய பழங்கற்கால கருவிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல தஞ்சாவூர், அரியலூர் அருகிலும் இத்தகைய கருவிகள் கிடைத்துள்ளன. மேற்கூறிய கூற்றுகளில் பின்வருவற்றில் எது சரி? தமிழ்நாட்டின் தென்பகுதியில் புதுப்பட்டி, சீவரக்கோட்டையில் மத்திய பழங்கற்கால கருவிகள், இதான் மெயின் மத்திய பழங்கற்கால கருவி. அப்புறமா வந்து இத்தகைய கருவி வந்து தஞ்சாவூர், அரியலூர் ரெண்டுலேயுமே வந்து கிடச்சிருக்கு. ஆப்ஷன் ஏ கூற்று ம ரெண்டுமே கரெக்டு. அறிக்கை ஒன், அறிக்கை டூ ரெண்டுமே கரெக்டு. மொத்தமாக இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு வந்து நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணிக்கிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட்டும் ஜிஎஸ்டும் டெஸ்ட்டும் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக யாருனா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட் இருக்கும், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். Test update, then out source, T N P S C தேவையான மெட்டீரியல் எல்லாமே வந்து ஃப்ரீயாக வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.